ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்டில் லோ பட்ஜெட்டில் எங்கேயாவது போய் குழந்தைகளோடையும் ஃபேமிலியோடையும் என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டு ஈவினிங் டைம் வீட்டுக்கு வரலான்னு நினைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டான பிளேஸுன்னா மேட்டூர் டேம்னு சொல்லலாங்க. சேலத்துல இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. டேம் முன்னாடி கார் பார்க்கிங் இருக்குது, டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. பஸ்ஸில் போனால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போவாங்க. முதல்ல முனியப்பன் டெம்பிளுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தோங்க.
ஆ வாடா.
முனியப்பன் கோயிலில் சாமி கும்பிட்டு வரவங்க ஆடு கோழி வெட்டி பொங்கல் வச்சு சமைச்சு சாப்பிட அங்கே வசதி இருக்குங்க. சமைச்சதை எடுத்துகிட்டு போய் நம்ம பார்க்கில் உட்காந்து சாப்பிடலாங்க. சமைக்க தேவையான பாத்திரம் அடுப்பு அங்கேயே வாடகைக்கு கிடைக்கும். இல்லைன்னா நாம் மீன் கறி கோழி எது எடுத்து தந்தாலும் அங்கே சமைச்சு தராங்க. அப்படி இல்லைனாலும் கடையில் இருக்குங்க. அதில் விதவிதமாக மீன் வறுத்தும் மீன் குழம்பு, சாப்பாடு, பிரியாணி, ஆம்லேட், புரோட்டா வகை வகையாக சாப்பிட கிடைக்குங்க. இங்கே கருவாடு விலை ரொம்ப கம்மிங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி சமைச்சும் சாப்பிட்லாங்க. மேட்டூர் டேமில் பார்க்குக்கு போகிறதுக்கு ஒருத்தருக்கு பத்து ரூபான்னு சார்ஜ் வாங்குறாங்கங்க. கேமரா இருக்க செல்ஃபோனுக்கு கண்டிப்பாக பத்து ரூபாய் தரணுங்க. அதுவும் இல்லாமல் பெரிய கேமரா எடுத்துகிட்டு போனோம்னா அதுக்கு ஐம்பது ரூபாய்.
உள்ள போறது குட்டி தம்பிக்கு எல்லாம் வாங்குறாங்க.
ஆற்றுல குளிக்கவும் வசதி இருக்குது. அப்புறம் பார்க் வந்தால் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல், சறுக்கல் நிறைய இருக்குங்க. பாம்பு, முதலை, கிளி, குருவின்னு கூண்டுல வச்சுருக்காங்க. நம்ம அதையும் போய் பார்க்கலாம். மீன் கண்காட்சியும் இங்கே இருக்குங்க. இதுக்கு தனியாக சார்ஜ் வாங்குறாங்க. மேட்டூர் டேம் கிட்ட இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பவள விழா கட்டிடம் இருக்குதுங்க. அந்த கட்டிடத்துக்குள்ளார போனோம்னா மேட்டூர் டேமை ஃபுல்லாக பார்க்கறதுக்கோசரம் வாட்சிங் கோபுரம்னு ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. லிஃப்ட் வசதியோடு இருக்குதுங்க. ஆனால் நாங்கள் போகும்போதெல்லாம் எப்பயுமே லிஃப்ட் வேலை செய்யலைன்னு தான் சொல்கிறாங்க. படி ஏறி தாங்க போய் பார்க்கணும். மேலே போய் பார்த்தோம்னா மேட்டூர் டேமோட ஃபுல் வியூ பார்க்கலாங்க. அங்கேயும் நபருக்கு பத்து ரூபாய் டிக்கெட்டுங்க. கேமரா ஃபோனுக்கு பத்து ரூபான்னு வாங்குறாங்க. பட்ஜெட் கம்மியாக வீக்கெண்டில் போய் நம்ம நல்லா பார்க்கில் விளாண்டுட்டோம், ஆற்றுல குளிச்சிட்டோம், மீன் சாப்பாடு மீன் சாப்பிட்டுட்டு கோயிலில் சாமி கும்பிட்டு பார்க்கில் கொஞ்ச நேரம் இருந்து நல்லா விளாண்டுட்டு வீட்டுக்கு வரலாங்க. மேட்டூர் டேம் இதுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.